வணக்கம், என் பேர் சங்கீதா. இவர் என்னோட கணவர் ஜான். நாங்கள் வந்து அடிப்படையில் பட்டாம்பூச்சி சிறார் குழாம், அதுக்கப்புறம் F2C ஒரு குழுமமாக சேர்ந்து சில பணிகளை வந்து வேளாண்மை சார்ந்தும் குழந்தைகள் சார்ந்தும் வந்து செஞ்சிட்ருக்கோம். இதோட தொடக்கம் என்னன்னு பார்த்தோன்னா வந்து எங்களுக்கு திருமணமாகி கிட்டத்தட்ட ஒரு 12 ஆண்டுகள் ஆகுது. திருமணம் ஆன பிறகே வந்து இவர் வந்து தொடர்ச்சியாக கணவர் வந்து நம்மாழ்வார் ஐயா பற்றியும் இயற்கை வேளாண்மை பற்றியும் பேசிகிட்டே இருந்தாங்க. நான் பெருசாக அதில் ஈடுபாடு கொடுத்து, அப்போ தான் புதுசாக கல்யாணம் ஆச்சு, சரி நம்மளுக்கு ரொம்ப ஆர்வம். அப்போ வேறு நாங்கள் மலேசியாவில் இருந்தோம். நம்ம அதை பற்றி கேட்டுக்கிட்டேன், ஆனால் பெருசாக அதில் ஈடுபாடு வந்து கொடுக்கல. ஆனால் ஒரு ஆண்டுக்கு பிறகு எங்களுக்கு வந்து என்னோடய மகள் ரியா பிறந்தாங்க. அவங்க பிறந்ததுக்கப்புறம் ஒரு 6 மாதங்களுக்கு பிறகு அவங்களுக்கு முதல் உணவு அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு வரும்போது தான் சில முக்கியமான பேச்சுகள்லாம் எங்கள் 2 பேருக்கும் பேச தொடங்கணும். நிறைய தகவல்கள் வந்து தேட தொடங்கணும். அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல் உணவு குழந்தைக்கு வந்து தாய்ப்பால் தாண்டி முக்கியமாக ஒரு எளிமையான ஒரு காய்கறிகளோ அதை வேக வச்சு கொடுக்கறதோ இல்லை பருப்பு வகைகளை வேக வச்சு கொடுக்கும்போது இந்த உணவு நஞ்சில்லாததாக இருக்கா அப்படின்றதுல தான் வந்து தொடங்குச்சு. அது நாள் வரையில் இவங்க நம்மாழ்வார் ஐயா பற்றி சொன்னதும் நஞ்சில்லா உணவை பற்றிலாம் பெருசாக, ஏன்னா நம்ம தானே சாப்பிட்றோம், பெரியவங்க தான் உணவு சாப்பிட்றதுனால பெருசாக அதில் ஈடுபாடு காமிக்கல. ஆனால் என்னோட குழந்தை என்ன உணவு எடுத்துக்கிறாங்க அப்படின்றதுல வந்து ஒரு நான் சிந்திக்க ஆரம்பிக்கும் போது தான் இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்க தொடங்கணும். அப்போது இந்த நஞ்சில்லா உணவை பற்றி பேசினாங்க. அப்போ நம்ம சாப்பிட்றதே நஞ்சு உணவா அப்படின்றதே எனக்கு வந்து அப்போ தான் அந்த புரிதலே வந்தது. அப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்கும்போது இவங்க நம்மளோட மருந்து அப்படின்னு சொல்லி இந்த விஷக்கொல்லிகள்லாம் போடுறாங்க இல்லையா, விஷம் அடிக்கப்படுறதை பற்றியெல்லாம் தொடர்ச்சியாக இவங்க வந்து புத்தகங்கள்லேயும் சில காட்சிகள்லேயும் காணொலிகள்லேயும் காமிக்கும் போது தான் எனக்கு வந்து நிறைய அதிர்ச்சிகரமான விஷயங்கள் செய்திகள்லாம் வந்துச்சு. இதை வந்து தீவிரமாக அதை பற்றி படிக்க கேட்க ரொம்ப நம்மளுக்கு புரிய வந்தது. உணவில் எவ்வளோ வந்து நஞ்சு இருக்குது, அது எவ்வளோ முக்கியம், தாய்ப்பாலுக்கு நிகரான ஒரு விஷயமை வந்து நம்ம வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா அந்த உணவோடைய முக்கியத்துவம் என்ன, ஒரு குழந்தை வளர்ப்பில் குழந்தை வளர்றதுல எவ்வளோ முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு சொல்லி அதை பற்றி பார்த்துட்டே இருந்தோம். அப்புறம் ஐயா நம்மாழ்வார் ஐயாவோட கடைசி பயிற்சியில் வந்து கணவர் ஒரு ஆண்டுக்கு அப்புறம் கலந்துக்கிட்டாங்க. அவங்க வந்து இயற்கை வேளாண்மை எப்படி பண்ணுறது, அதில் எப்படி இடுபொருள்கள் போடுறதுன்ற ஆர்வம் காமிக்கும் போது ஐயா சொன்ன சில தகவல்களை வந்து நான் வந்து கேட்க ஆரம்பித்தேன். குழந்தை வளர்த்துட்டே இருக்கும்போது நம்ம சமைக்கும் போது எல்லாம் ஐயாவுடைய காணொலிகள் நிறைய கேட்குறது, அவர் சொன்ன நிறைய கருத்துக்களை கேட்கும் போது நம்மாழ்வார் ஐயா எனக்கு வந்து அடிப்படையில் கல்வி சார்ந்தும் குழந்தைகள் சார்ந்தும் ஆர்வம் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. அப்போது ஐயா சொன்ன அந்த 4 தகவல், நஞ்சில்லா உணவு, அடுப்பில்லா சமையல், உழவில்லா வேளாண்மை, மருந்தில்லா மருத்துவம். ஆனால் கடைசி ஐயா வந்து சுவரில்லா கல்வி அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்போ தான் வந்து எனக்கு என்ன புரிஞ்சதுன்னா, அது என்ன சுவரில்லா கல்வி? இப்போ கல்வியில் ஒரு ஆர்வம் இருந்தது, மாற்று கல்வினா என்ன அந்த அந்த வார்த்தையே தெரியாது. ஆனால் கல்வியில் என்னமோ இல்லை, இப்போ இருக்க கல்வியில் வந்தோ இல்லை நான் படிக்கும் போதோ என்னமோ ஒரு குறை இருந்ததை வந்து உணர்ந்துக்கிட்டே இருக்கும் போது தான் வந்து மாற்றுக்கல்வி அப்படின்ற சொல்லே நான் அப்போ கேள்விப்படுறேன். அப்போ ஐயா சொன்ன இந்த சுவரில்லா கல்வி அப்படின்னா என்ன அப்படின்னு தேடும் போது தான் வந்து சில அப்போ தான் புதுசாக எனக்கு வந்து குழந்தையும் சின்ன குழந்தை, அப்போ தான் 2 வயது ஆக போகுது. அவங்க வந்து என்ன பண்ண ஆரம்பிச்சோன்னா, குழந்தைங்கள் அங்கே மலேசியாவில் இருந்தப்போ சுற்றி இருந்த எல்லா குழந்தைங்களும் குழுமமாக சேர்ந்து சில செயல்கள் செய்கிறது, பக்கத்தில் இருக்க தோட்டங்களுக்கு போகிறது, மலேசியாலே பக்கத்தில் இருக்க தோட்டங்களுக்கு போகிறது, வீட்டில் வந்து காய்கறிகள் வந்து விளைவிக்கிறதுன்னு சின்ன சின்ன அளவில் நண்பர்களோடு செய்ய தொடங்கும் போது கல்வி சார்ந்தும் குழந்தைகள் வளர்ப்பு சார்ந்தும் அவங்க ஆரோக்கியம் சார்ந்தும் இதெல்லாம் ஏதோ ஒரு விதத்தில் பின்னி ஒன்று சேர்ந்து வர மாதிரி ஒரு சூழல் வந்து வந்தது. அப்போ வந்து நம்ம இந்த மாற்றுக்கல்வி நோக்கி என்னோட பயணமும் நஞ்சிலா வேளாண்மையை நோக்கி அவங்களோட பயணமும் அப்படியே தொடர ஆரம்பித்தோன்னே நம்ம முதல் ஊர் திரும்புதலாக வந்து மலேசியாலலாம் இருந்துட்டு இவ்வளோ விஷயங்களும் செய்ய முடியாது, நம்ம நிறைய மனிதர்களை தொடர்ச்சியாக பார்க்க வேண்டியது இருக்குது, பழக வேண்டியது இருக்குது, உறவுகளாகவும் குடும்பங்களாகவும் சேர வேண்டியது இருக்குது, பயணங்கள் அதிகமாக மேற்கொள்கிறதுக்காக சரி முதல்ல ஊர் திரும்புவோம், நம்ம முதல்ல இந்தியாவுக்கு வருவோம் அப்படின்னு சொல்லி இந்தியாவுக்கு நாங்கள் வந்து ஒரு பாப்பா ஒரு 4 வயசு இருக்கும் போது வந்துட்டோம். அதுக்கு முன்னாடியே வந்து சுவரில்லா கல்வி சார்ந்து மாண்டிசோரி படிக்கலாம் முதல் அறிமுகம் வந்து சரி அப்போது வெறும் போர்ட் டீச்சிங் மட்டும் இல்லாமல் ஒரு மெட்டீரியல் பேஸ்ட் லேர்னிங் என்ன இருக்கும், அதுவுமே இவங்க தான் சொன்னாங்க. படிப்புனா எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க குழந்தைக்கு அப்படின்னு கேட்டப்ப இவங்க சொன்னாங்க, லேப் மாதிரி இருக்கணும், அவங்களே குழந்தைங்களே போய் எல்லாத்தையும் அவங்களே கற்றுக்கணும். அப்போ இந்த என்வாயன்மெண்ட் செட் பண்ணணும், ஒரு சூழலை தான் ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு கல்வியை அமைச்சு தரும், ஒரு வாழ்வியல் அமைச்சு தந்தாதான் குழந்தைங்களுக்கு வந்து கல்வி எடுத்துப்பாங்கன்ற புரிதல் அறிவு அதெல்லாம் இல்லை. அவங்க லேப் மாதிரின்னு கேட்டோடனே நான் உடனே போய் சர்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சரி லேப் மாதிரி இருக்கக்கூடிய கிளாஸ் ரூம்ஸ் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது Montessori system, material based learning இப்படிலாம் வந்தோடனே அதை பற்றி படிக்க ஆரம்பித்து அதுக்குள்ளார என்னோட பயணம் போயிட்டே இருந்தது. இவங்களும் தொடர்ச்சியாக நிறைய செந்தமிழன் ஐயாவோட செம்மையாக இருக்கலாம், நிறைய இவங்க சந்தைகள் பற்றியும் இயற்கை வேளாண்மை பொருட்கள் பற்றி அதோடைய அறிமுகம் நிறைய அந்த மாதிரி தேட ஆரம்பித்தோம். வானகம் சார்ந்து சில பயணங்கள் இவங்க போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இது அப்படியே நடக்க நடக்க குழந்தையும் வளர ஆரம்பித்தாங்க. நம்ம இந்த புரிதலுக்குள்ளார அறிமுகமாகும் போது இந்த ஒற்றை சிந்தனையாளர்கள்லாம் ஒன்று சேர ஆரம்பித்தோம். அது பார்த்திங்கன்னா சென்னை முழுக்க இருக்கக்கூடிய ஒற்றை சிந்தனையாளர்கள் எதை பற்றி பேசுவோம்னா நஞ்சில்லா உணவு, இதை பற்றியே திரும்ப திரும்ப நம்ம வாங்குறது, பொருட்களில் வந்து இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்ட நஞ்சில்லா உணவை வாங்குறது, விற்கிறது. அப்புறம் நம்ம வீட்லேயே ஒருத்தவங்க பொடி செஞ்சு இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கலாமா, ஒருத்தவங்க தின்பண்டங்கள் செஞ்சு இன்னொருத்தவங்களுக்கு பகிர்ந்துக்கலாமான்னு சொல்லி பகிர்ந்து உண்ணக்கூடியது, இதெல்லாம் செய்ய ஆரம்பித்ததுக்கப்புறமா வந்து தேடுதலும் பயணமும் ஆழமாக போயிட்டே இருந்தது ஒழிய ஒரு முடிவில்லா தன்மையை போயிட்டே இருந்தது. ரொம்ப ஆர்வத்தில் வந்து நாங்கள் நிறைய பயணங்கள் வந்து சின்ன குழந்தைய வச்சுட்டு மேற்கொண்டே இருந்தோம். அதுக்குள்ளே என்னுடைய இன்னொரு வரவாக எங்கள் குடும்பத்தில் வந்து என்னுடைய சின்ன குழந்தை அவர் வந்து அவர் இரண்டாவது குழந்தை தமிழ் வந்து பிறந்தார். அப்போது முதல் குழந்தை தான் வந்து நம்மளுக்கு சி செக்ஷன். சரி பரவாயில்ல, நம்மளுக்கு வந்து அப்போல்லாம் இதோடைய புரிதல் இல்லாமல் ஏதோ நடந்துருச்சு அப்படிலாம் நினச்சோம். ஆனால் இரண்டாவது குழந்தைக்கு ரொம்ப தெளிவாக தேடி நம்ம வந்து மருத்துவர்களை பார்த்து இயற்கை மருத்துவம் இந்த மாதிரி சில முறைகள், வீட்டில் இருந்து சில வேலைகள் இதெல்லாம் செஞ்சாலுமே அப்போ தான் ஆழமாக அதோட புரிதல் வரும்போது அவருக்கும் ஒரு தருணத்துக்கு மேலே 40 வாரங்கள் ஆயிடுச்சு. அதுக்கு மேலே வந்து திரும்பவும் அவருக்கும் சி செக்ஷன் அப்படின்ற மாதிரி 42 வாரங்கள் தொட்டும் சி செக்ஷன்ற மாதிரியே போச்சு. அப்போ என்ன புரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது, அப்படி எங்கே பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது தான் வந்து எனக்கு ஒரு அறிமுகம் வந்து. இப்போது அடிப்படையில் நான் வளரும் போதும் நான் எடுத்துக்கக்கூடிய உணவு, நான் பழகக்கூடிய சூழ்நிலை, நான் இருக்கக்கூடிய சூழல், இந்த மொத்த சமூகம், அது இல்லாத மனநிலை எல்லாமே வந்து ஒரு குழந்தை வளர்ப்பு வயிற்றில் குழந்தை இருக்கும்போது எவ்வளோ முக்கியம். அப்போ அப்படியெல்லாம் நம்ம இருந்தோன்னா தான் இயல்பாக குழந்தைகள்லாம் அந்த காலத்தில் வந்து ரொம்ப இன்னசென்ட்டாக இருக்காங்க விமன் அப்படின்வாங்க அந்த மாதிரி. ஆனால் ரொம்ப ஆளுமை மிக்கவங்களாகவும் பட் எதையும் மனசில் போட்டுக்காமலோ ஸ்ட்ரெஸ்ஸு இதெல்லாம் இல்லாமல் நல்ல உணவுகளை எடுத்துக்கும் போது இயற்கை முறையில் இயல்பாக குழந்தைகள் வந்து 10, 15 அப்படின்னு பெற்றுட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறதும் அதுவும் வந்து இயற்கை முறையில் ஒரு எளிமையான ஒரு பிரசவம், சுகப்பிரசவம் நடக்கிறதுக்கு வந்து இவ்வளோ போராட்டம் இருக்க காரணம் என்ன அப்படின்னு சொல்லி தேட ஆரம்பித்து அப்புறம் இந்த குழந்தை பிறப்பு இயற்கை பிரசவம்ல கொஞ்சம் ஆர்வமாக எப்படி பண்ணோன்னா, அதுக்கப்புறம் எங்கள் அக்கா வந்து கன்சீவ் ஆனாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து முதல் சி செக்ஷனாக இருந்தாலும் ஹாஸ்பிட்டல் கைடன்ஸில் பட் ஒன்றுமே எந்த மருந்து மாத்திரைகள் எதுவும் எடுத்துக்காம அடிப்படையில் அவங்களுக்கு எல்லா உணவு முறைகள் மட்டுமே கருப்பட்டி இந்த மாதிரி எல்லாமே கொடுத்தா அவங்களுக்கு சுகப்பிரசவம் ஹாஸ்பிட்டலில் ரொம்ப இனிமையாக நடந்தது. இப்போ இந்த புரிதல்லாம் வரும்போது தான் அப்போது இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் ஒரு சைல்டோட பர்த், அந்த இடத்துலேருந்து அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய உணவு, அதுக்கு முன்னாடி தாய் எடுத்துக்கக்கூடிய உணவு, இதற்கான கல்வியை தான் நான் வந்து என்ன பார்த்தேன் அப்படின்னா, ஒரு குழந்தைக்கு என்ன தேவை, எதை கல்வின்னு நம்ம கொடுக்குறோம், இதெல்லாம் நான் கற்றுக்கிட்டு வந்து தான் நம்ம வாழ்க்கையில் கல்வி அப்படின்னு நம்ம நினச்சிருக்கணும். வாழ்வியல் கல்வியை தான் கல்வி அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பள்ளிகள்லேருந்து ஒரு புரிதலோட கொண்டு வந்திருக்கணும். ஆனால் பார்த்தீங்கன்னா எனக்கு திருமணமாகி ஒரு குழந்தை பிறக்கிற வரைக்கும் வாழ்க்கைனா என்னன்னு தெரியாது, குழந்தை வளர்ப்புனா என்னன்னு தெரியாது, ஆரோக்கியம்னா என்னன்னு தெரியாது, இது எதுவுமே நம்ம கல்வி முறையில் சொல்லித்தரல. ஆனால் நம்மளுடைய முன்னோர்கள் அவங்களுடைய நாலேஜ் இருக்குல்ல, இது கல்வின்லாம் புரியல. ஆனால் இயல்பாகவே அவங்க வந்து வேளாண்மையாக இருக்கலாம், இல்லாட்டி மருத்துவமாக இருக்கலாம், இல்லாட்டி இந்த மாதிரி குழந்தை பிறப்பாக இருக்கலாம், எல்லாமே எளிமையாகவும் இயல்பாகவும் ரொம்ப அழகாக வந்து வாழ்க்கையை வந்து வழி நடத்திட்டு இருந்தாங்க. எல்லாமே நல்லா போயிட்டு இருந்தது. அப்போ நம்மளுக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்னு பார்த்து இதை தான் வந்து நான் வந்து மாற்றுக் கல்வியில் ஒரு முக்கியமான அங்கமாக வந்து பார்த்தேன். இப்போ இந்த தேடுதல்கள்லாம் வந்து ஒரு நிலையில் வந்து நாங்கள் என்ன ஆரம்பித்தோன்னா, உறவுகளாக நிறைய ஊர் ஊராக சுற்ற தொடங்கினோம். ஊர் ஊராக சுற்றுறது, குழந்தைங்களை கூப்பிட்டு அலையிறதுன்றது ஒரு பெரிய பங்கு. என்ன பண்ணலாம் அப்படிலாம் யோசிச்சுட்டு இருக்கும் போது வந்து பட்டாம்பூச்சிலையும் சில நிகழ்வுகள், குழந்தைகள் நிகழ்வுகள், திருவிழாக்கள், அதில் பார்த்திங்கன்னா இயற்கை சந்தை வச்சு மரம் நடுதல், அதுக்கப்புறம் இயற்கை இடுபொருள்கள் தயாரிப்பு, இந்த மாதிரி இல்லை பாரம்பரிய கலைகள், இந்த மாதிரியான நிறைய செயல்பாடுகள், அப்புறம் தெருக்கூத்து, குழந்தைங்களுக்கு வந்து இந்த கண்காட்சி, இந்த மாதிரி நிறைய இடங்களுக்கு வந்து பயணங்களாக போயிட்டுருந்தோம். அப்புறம் நம்மளுக்கு லாக்டவுன் வந்தது. கோவிட் வந்து எங்களுக்கு ஒரு பெரிய வரமாக அமைஞ்சிச்சு. அந்த வரத்தில் வந்து நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, இவங்களுக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்றதுனால நம்ம பல ஊர்கள் வந்து சுற்றணும், நிறைய தேடுதல்களை வந்து பார்த்தோம். இங்கே போய் இதை பண்ணலாமா அங்கே பண்ணலாமான்னு பார்த்துட்டு ஒரு வழியாக லாக்டவுன்லாம் முடிச்சுட்டு நம்ம இங்கே வரும்போது என்ன புரிதல் வந்ததுன்னா, இந்த இடம் வந்து எங்களுக்கு ஒரு வரமாக அமைஞ்சிச்சு. பள்ளி இங்கே குழந்தைங்கள் வந்து பக்கத்தில் இருக்க இந்த மாதிரி ஒரு மாற்றுக்கல்வியில் தான் படிக்கிறாங்க. அது அந்த புரிதலோடு இருக்கக்கூடிய பெற்றோர்கள் வந்து இங்கே ரொம்ப பக்கத்தில் பக்கத்தில் நண்பர்களாகவும் உறவினர்களாகவும் ஆகிற அளவுக்கு வந்து நெருக்கமாயிட்டாங்க. குழந்தைகள் வந்து நான் எந்த ஊரெல்லாம் சுற்றணுனோ அது எல்லாமே ஒரே இடத்துல வந்து நெருக்கமாக அமைஞ்ச மாதிரி ஒரு சூழல். அதுக்கும் காரணம் வந்து கணவர் தான். அவர் தான் வந்து இல்லை இங்கே வந்திருக்கோம், ஒன்றும் பண்ண வேணாம், எல்லாரும் ஒன்றா சேர்ந்து காய்கறியெல்லாம் வாங்கலாம், இயற்கையில் விளைஞ்ச காய்கறிகளை வந்து உற்பத்தி வாங்கி பகிர்ந்துக்கலான்னு சொன்ன ஒரு சின்ன ஒரு எண்ணம் தான் இவ்வளோ பெரிய ஒரு மாற்றமாகவும் ஒரு செயல்பாட்டுக்குரிய ஒரு விஷயமாகவும் இன்றைக்கி F2C farmers to customers அப்படின்னு சொல்லி ஒரு இதுவும் ஒரு கம்யூனிட்டி, ஒரு குழுமமாக சேர்றதுக்கான முக்கியமான காரணம் வந்து இவர் தான்.
வணக்கம், என் பேர் ஜான். என் மனைவி சொன்ன மாதிரி அவங்க சுவரலா கல்வியையும் நான் வந்து நிரந்தர வேளாண்மையையும் எடுத்துகிட்டு வேலை செய்யலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணோம். அதுக்கப்புறம் முதல்ல நான் என் குழந்தைகளுக்கு வந்து இயற்கை முறையில் விளைஞ்ச காய்கறிகளை கொடுக்கணுன்னு நான் ஆசைப்பட்டேன். ஸோ அதுக்கு தடையாக என்ன விஷயங்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, டைரெக்டாக ஃபார்மர்ஸ்ட்டை போய் எடுக்க முடியல. ஏன்னா அவங்க எப்படின்னா ஒரு ஒரு காய்கறியாக போடுறாங்க, ஒரே இதுவாக பண்ணுறதுனால அவங்கள்ட்ட நம்ம போய் பண்ண முடியல. இப்போ எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நமக்கு 20-30 வகையான காய்கறிகள் தேவைப்படுது. ஆனால் அவங்கள்ட்ட போகும்போது 1 காய் 1 2 தான் இருந்தது. அப்போ இதனால் எல்லா விவசாயிகளையும் எங்களால் ரீச் பண்ண முடியல. ஸோ அதனால் என்ன பண்ணோம் அப்படின்னா, நாங்கள் ஒரு 10 பேராக சேர்ந்து இது பண்ணி, அதுக்கப்புறம் அன்பழகன்னு சொல்லிட்டு கொடைக்கானலில் வந்து இயற்கை முறையில் விளைஞ்ச காய்கறிகளை வந்து அவங்க இந்த சென்னை ஃபுல்லாக கொடுக்குறதா சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்கள பார்த்து பேசி அவங்கள்ட்டேருந்து நாங்கள் காய்கறி எடுத்து நாங்கள் முதல்ல ஒரு 10 பேர் சேர்ந்து பிரிச்சுக்க ஆரம்பித்தோம். ஸோ அது மூலிமா ஒரு வந்து எங்களுக்குள்ளே ஒரு கம்யூனிட்டி கிடச்சிது. அதை பேஸ் பண்ணி நாங்கள் என்ன பண்ணோம், குழந்தைகளெல்லாம் முதல்ல அவங்களே வந்து காய்கறிகளை வந்து வந்த காய்கறிகளை பிரிக்கிறதுக்கு அவங்களே வந்து பண்ண சொன்னோம். ஸோ அவங்களுக்கு ஒரு பெரிய அது ஒரு அனுபவமாக இருந்தது அவங்களுக்கு. ஸோ அது மூலியமாக என்ன பண்ணோம், ஸோ எங்களுக்கு ஒரு கம்யூனிட்டி கிடைச்சதுனால, ஸோ ஒரு முதல்ல விவசாயங்கிறது எவ்வளோ கஷ்டங்கிறது மக்கள் புரிஞ்சுக்கணும் இதுங்கிறதுக்காக நாங்கள் இங்கேயே எங்கள் இடத்துக்கு பக்கத்தில் இருந்த ஒரு 1.6 ஏக்கரை எடுத்து எல்லாருமே நாங்கள் 10 பேருமே ஆளுக்கு 10 சென்ட்டை பிரிச்சுட்டு இங்கே இயற்கை விவசாயம் பண்ணணும்னு நாங்கள் முடிவு பண்ணி இங்கேயே வந்து விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இங்கே வந்து இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கோம் நாங்கள்.
நம்ம கணவர் சொன்ன மாதிரி தான் 10 பேர் சேர்ந்து ஒரு கம்யூனிட்டியாக உருவானோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது அப்படியே 1 2 3ன்னு 10 ஹப்பாக மாறுச்சு. 10 10 குடும்பங்கள் ஒன்றா சேர்ந்து ஒரே வீட்டில் காய்கறிகள் வரதை பிரித்து அவங்களே வந்து பகிர்ந்து எடுத்துக்கிட்டாங்களே. இது வியாபார நோக்காவோ எதுவுமே கிடையாது. வர காய்கறிகளை பிரிக்கிறதே அது ஒரு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு அனுபவமாக இருந்தது. காலையில் எல்லா குழந்தைங்களும் வீட்டில் கஞ்சி போட்டு சாப்பிட்டு இதுவே இவ்வளோ நல்லா இருக்கே, அப்போது வந்து தோட்டத்தில் இருந்து நம்ம வந்து வேலை செஞ்சோன்னா குழந்தைகளும் குடும்பங்களும் சேர்ந்து வேலை செஞ்சோன்னா எவ்வளோ நல்லாயிருக்கும் அப்படின்ற யோசனை வந்து வந்தப்போ தான் வந்து பொங்கல் திருவிழாவை வந்து இந்த மாதிரி தோட்டத்தில் வந்து பொதுவாகவே நாங்கள் பொங்கல் திருவிழாவை தோட்டத்தில் தான் வந்து கொண்டாடுவோம். அப்படி கொண்டாடும் போது எல்லாரும் இப்போ இந்த F2C குடும்பங்கள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து நம்ம பொங்கல் திருவிழா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்த தோட்டத்தில் நம்ம வந்து இந்த தை மாதம் வந்து தொடங்கணும். அது தொடங்கினதுக்கப்புறம் ரொம்ப அழகாக வந்து இந்த இடமே எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருச்சு. குழந்தைங்கள்லாம் விளையாடுறதை பார்த்த உடனே எல்லாருமே ஒன்றா சேர்ந்து நண்பர்கள்லாம் சரி அப்போ இந்த இடத்துலயே வேளாண்மை சிறிதாக தொடங்கலாமா, நம்ம எப்படி இருக்குன்னு பார்ப்போமா அப்படின்னு சொல்லி 1.6 ஏக்கர் எடுத்து எல்லாருக்குமே வந்து 8 8 சென்ட்டாக பிரித்து சில இடங்கள் மட்டும் நெல் போடுற இடம், அதுக்கப்புறம் உளுந்து போடுறதுலாம் மட்டும் பொதுவாக வச்சுக்கலாம். வேளாண் ஒரு சின்ன இடத்துல ஒரு 8 சென்ட்டில் எப்படி பண்ணலான்னு நாங்கள் தொடங்குனதோடைய விளைவு தான் வந்து இன்றைக்கி வந்து எல்லாருக்குமே ஒரு ஒரு இடமா வந்து பிரித்து கொடுத்துருக்கோம். இது ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு குடும்பத்துக்கு கிட்டத்தட்ட 10 குடும்பங்கள் ஒன்றா சேர்ந்து இந்த இடத்துல வந்து 8 8ஆக பிரித்து வச்சதில் நம்ம வந்து அடிப்படையில் சில கல்வி தான், ஏட்டு சுரக்கா தான் மொத்தமாகவே. என்ன பண்ணோன்னா இந்த இருமடி பாத்தி, மேட்டு பாத்தி, பள்ள பாத்தி இதெல்லாம் சொன்னாங்களே, சம எடுத்து பார்ப்போம் அதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி மண்வெட்டி பிடிக்க ஆரம்பித்தோம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இது எல்லாமே இருமடி பாத்தி போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் இது வந்து அப்படியே மேட்டு பாத்தியாக எடுத்திருக்கோம் கீரைக்காக. ஒரு சில பேர் வந்து நல்லா ஆழமாகவே எடுத்திருக்காங்க. இதை இறங்கி வேலை பார்க்கும்போது இதெல்லாம் வந்து மூடாக்கு வந்து நம்மளுடைய பக்கத்தில் வந்து ஜூஸ் கடையில் கிடைக்கக்கூடியதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து மூடாக்கா போடுறது, வேறு என்ன போடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முயற்சியில் வந்து இறங்கி வேலை பார்க்குறதே வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. காலையில் வந்து ஒரு ஒரு குடும்பமும் அவங்களுக்குடைய இயல்பு வாழ்க்கைக்கு நடுவில் ஒரு சில நேரங்களை ஒதுக்கி வந்து பண்ணுறாங்க. இதில் எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. இந்த குழுமமாக சேர்ந்து செயல்படுறதுல இத்தனை மணிக்கு எல்லாரும் வரணும் வரக்கூடாதுன்னா கிடையாது. அந்தந்த குடும்பத்துக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் கிடைக்குதோ ஒன்று சேர்ந்து பண்ணுவோம். நெல் மாதிரி போடுறோம் இல்லைங்களா, அது அந்த நாற்று நடுறது, அதுக்கப்புறம் விதை தூறுறது, அறுக்கிறது, இதெல்லாம் மட்டும் ஒரு நாள் நம்ம வந்து சனி ஞாயிறில் அமைச்சு எல்லா குடும்பமும் ஒன்றா சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 20 குடும்பங்கள் ஒன்றா சேர்ந்து நாற்று நடவெல்லாம் பண்ணாங்க. குழந்தைங்களுக்கும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த செயல்பாடுகளை வந்து ரொம்ப இப்போ 2 மாதம் தான் ஆகுது, நாட்கள் போனதே தெரியாத அளவுக்கு வந்து செய்கிறோம். இதில் முக்கியமாக என்ன பார்த்தோம் அப்படின்னா, நிறைய இடங்கள்ல வந்து நெல் வந்து ஒரு செடியா இல்லை மரமா எங்கே காய்க்குதுன்னு கூட தெரியாத அளவுக்கு வந்து ஒரு நகரப்புற வாழ்க்கையில் குழந்தைகள் கல்வி கற்றுட்ருக்க இடத்துல குழந்தைகள் நாற்று நடவு செய்கிறதும், இந்த இடத்துல மூடாக்கு ஏன் போடுறோன்னு புரிஞ்சுக்கிறதும், இந்த பாத்தி எடுக்கும் போது சின்ன மண்வெட்டி எடுத்து கூட சேர்ந்து வேலை பார்க்குறதுமே வந்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியை தரக்கூடியது. அடுத்த தலைமுறைக்கு வந்து மண்ணோட வேலை பார்க்கணும். இப்போ நிறைய குழந்தைகள், நான் வந்து பட்டாம்பூச்சியில் குழந்தைகள் சார்ந்து வேலை பார்க்கும்போது நிறைய வந்து என்ன பார்க்குறோன்னா, இப்போ வந்து சில குழந்தைகள் வந்து சிந்தனையிலேயோ இல்லை மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வந்து இந்த சூழல் இப்போ காரணமாக இருக்குது. இப்போ மண்ணில் வேலை பார்க்க பார்க்க குழந்தைங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்குது. அவங்க கேட்ஜெட்ஸ், ஃபோன், இந்த கருவிகள் இதெல்லாம் ரொம்ப பயன்படுத்தாமல் எப்போவுமே பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே நிறைய குடும்பங்கள் எப்போவுமே வந்துட்டு போயிட்டே இருப்பாங்க. மண்வெட்டியை பிடிச்சாதான் தெரியுது விவசாயியோடைய கஷ்டம் என்ன, அவங்க வேர்வை சிந்தி வேலை பார்க்குறதோடைய கஷ்டம் என்ன. ஒரே ஒரு செடியை விளைவிச்சு வளர வச்சு விளைவிச்சு அதை சாப்பிட்றதுன்றது எவ்வளோ பெரிய ஒரு ப்ராசஸ்ஸு. இதுக்கப்புறம் வந்து இந்த சாப்பாடை வேஸ்ட் பண்ணுறது, இந்த அரிசியை வேஸ்ட் பண்ணி எனக்கே ஒரு மாதிரி இருக்குது. ஏன்னா ஒரு நாற்று நட்டு அது வந்து தட்டுக்கு வர்றதுக்குள்ளார எவ்வளோ வேலைகள் நடுவில் இருக்குது, அதில் எவ்வளோ கடின உழைப்பு இருக்குது அப்படின்றதே நாங்களே பெரியவங்களாக இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டோம். அது குழந்தைங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு எங்களுக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சி.
வணக்கம், என்னோடய பேர் பார்வதி. நாங்கள் வந்து சங்கீதா மூலமாக அந்த F2C இதில் ஜாயின் பண்ணியிருக்கோம். என்னோடய கணவர், குழந்தைங்க எல்லாருமே வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இங்கே F2Cயில் என்ன பண்ணுறோன்னா, நாங்கள் இப்போ தான் ஒரு 2 மாதங்களாக தான் நாங்கள் இதில் பயணிச்சிட்ருக்கோம். முதல்ல என்ன எதன் மூலமாக ஜாயின் ஆனோன்னா, அந்த பொங்கல் ஃபெஸ்டிவல் ஒன்று பண்ணாங்க இங்கே. அந்த பொங்கல் ஃபெஸ்டிவல் வந்து எதுக்கோ சொல்கிறாங்க எனக்கு அப்படின்னு சொல்லி நான் ஜாயின் பண்ணேன். எனக்கு வந்து இதை பற்றி ஒரு பெரிய ஒரு இது தெரியாது ஒன்றும். நாங்கள் வந்து சும்மா ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் பழகிட்டு இருந்தோம். அதுக்கு மூலமாக வந்து இங்கே ஜாயின் பண்ணோம். இங்கே பண்ணதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது இவ்வளோ விஷயங்கள் இருக்கா அப்படின்றது. இப்போ ஒவ்வொரு நிமிஷமும் நான் வந்து அவங்களுக்கு thanks பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய குழந்தைங்கள் வந்து அந்த இயற்கை விவசாயத்தை ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக என்ஜாய் பண்ணுறாங்க. அதை விட என்னென்னா, இயற்கை விதத்தில் விளைஞ்ச காய்கள் வந்து எங்களுக்கு ஒவ்வொரு வாரமும் கிடைக்குது. இது எதனால் அப்படின்னா, தனி மனிதனால் இது சாத்தியப்படாது அப்படின்றத நான் உணர்றேன் இப்போ. ஏன்னா ஒரு கம்யூனிட்டியாக நாங்கள் எல்லாருமே ஒரு ஜாயின் பண்ணி ஒரு 20 ஃபேமிலி இருக்கும்னு நினைக்கிறேன் நான். எனக்கு தெரிஞ்சு, சங்கீதாவுக்கு தெரியும் எவ்வளோன்னு. எனக்கு தெரிஞ்சு ஒரு 20-30 ஃபேமிலி ஜாயின் பண்ணி அவங்க எல்லோரும் சேர்ந்து டைரெக்டாக ஃபார்மர்ஸ் கிட்டேருந்து வெஜிடபிள்ஸ் வாங்கி அதை வந்து நாங்கள் இப்போ உபயோகப்படுத்திக்கிட்டு இருக்கோம். அது வந்து என்னோடய குழந்தைங்களுக்கும் சரி எங்களுக்கும் சரி புது விஷயமா தோணுது. அதில் என்ன பண்ணுறோன்னா, குழந்தைங்கள வந்து அவங்க வந்து எல்லா விஷயத்துலையுமே வந்து இன்வால்வ் பண்ணுறாங்க. குழந்தைங்க இன்வால்வ் ஆகும்போது எப்படின்னா, அவங்க வெயிட் போட்டு பார்க்குறதுலேருந்து ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன காய்கறிகள்னு சொல்லி அதை பிரித்து வைக்கிறதுலேருந்து எல்லாத்துலேயுமே வந்து நாங்கள் எல்லாருமே குடும்பத்தோடு பயணிக்கிறோம். அது ரொம்ப எங்களுக்கு பிடிச்ச விஷயம்.
பேர் வேலாயுதம்.
அதான் எங்கள் ஒய்ஃப் இப்போ சொன்ன மாதிரி இந்த F2Cயில் நாங்கள் இருக்கிறோம். அது மூலமாக தான் இந்த ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கிடச்சிது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1 ஏக்கர் நிலத்தை வந்து ஒரு 10 பேர் சேர்ந்து நாங்கள் வந்து பிரித்து நாங்கள் வந்து நிறைய இந்த மாதிரி மெயினாக பார்த்தீங்கன்னா அரிசி நெல்லுக்கு வந்து இப்போ தான் போட்டிருக்கிறோம். அதுக்கப்புறம் நிறைய பாத்தி மாதிரி நீங்கள் இங்கே பார்க்கக்கூடிய பாத்திகள்லாம் வச்சு இந்த பாத்திகளில் வந்து இந்த காய்கறிகள் போட்டிருக்கிறோம். விதைகள் இப்போ தான் போட்டிருக்கிறோம். கடந்த 2.5 மாதமாக தான் இதில் வந்து எங்களுக்கு வந்த ஒரு அனுபவம் இருக்குது. பட் இந்த அனுபவம் வந்து ரொம்பவே எங்களுக்கு வந்து இதாக இருக்குது. இல்லை மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த ஒன்று ஒன்றும் இப்போ காய்கறிகளுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இருமுடி பாத்தி போட்டிருக்கிறோம். அதுக்கப்புறம் மேட்டு பாத்தி போட்டிருக்கிறோம். இந்த ஒன்று ஒன்றும் எங்களுக்கு வந்து ஒரு அனுபவம். மண்வெட்டி பிடிக்கிறதுலேருந்து அதில் என்ன டைப் ஆஃப் பாத்தி போடணும், என்ன மாதிரி இருமுடி பாத்தினா எப்படி போடணும், ஒன்று ஒன்று எங்களுக்கு வந்து நாங்கள் கற்றுக்கிட்டு கற்றுக்கிட்டு அதை பண்ணும்போது இது ரொம்பவே ஒவ்வொரு அனுபவம் வந்து ரொம்ப புதுசாக இருக்குது. அதுவும் போக இல்லாமல் இப்போ வந்து இது வந்து நீங்கள் பார்க்குறது இங்கே காய்கறி பாத்தி. இந்த சைடு வந்து நாங்கள் வந்து இதில் போட்டிருக்கோம், பூங்கார் நெல் வகைகள் போட்டிருக்கிறோம். ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு நிலத்துலேருந்து எப்படி ஒரு அரிசி அப்படின்றது எப்படி நமக்கு வருது அப்படின்றதே முன்னாடி தெரியாது எங்களுக்கு. இப்போ வந்து ஒரு நிலத்துல உழுறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் அதில் வந்து நாற்று எப்படி நடுறது, அதுக்கப்புறம் அந்த அதில் களைகளை எப்படி நம்ம எடுக்கிறது, அதுலேருந்து அதுக்கப்புறம் என்னென்ன ஆர்கானிக்காக தான் இங்கே வந்து உரங்கள் போடுறோம், ஸோ அது எப்படி போடுறது, அதை எப்படி ரெடி பண்ணுறது, இந்த மாதிரி ஒன்று ஒன்றுமே வந்து எங்களுக்கு வந்து புது அனுபவம் தான். இந்த 2.5 மாதமாக எங்களுக்கு வந்து விவசாயத்தில் இருக்கக்கூடிய அனுபவத்தை வந்து எப்படி நினச்சி பார்த்தோன்னா எங்களுக்கே பூரிப்பாக இருக்குது.
வணக்கம், என் பேர் அமிர்தேஷ். ஸோ இவங்க சொன்ன மாதிரி எனக்கு வந்து இந்த வேலையெல்லாம் பார்க்குறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஸோ நானும் ஒரு பிகினர் தான் இல்லை, அண்ட் ஒரு கம்யூனிட்டி அதெல்லாம் பண்ணும் போதெல்லாம் அது ஒரு எனர்ஜி கிடைக்குது. ஸோ அது வந்து இன்னும் நல்லா பண்ண முடியுது.
வணக்கம், என் பேர் புவனேஷ். எல்லாரும் சொன்ன மாதிரி நானும் ஃபார்முக்கு ரொம்ப புதுசு. வந்ததுலேருந்து எனக்கு நான் நினச்சிட்டே இருப்பேன், ஃபார்மிங் பண்ணுறது எவ்வளோ பெரிய விஷயம், ஃபார்மிங் வந்து ஃபார்மர்ஸால் மட்டும்தான் பண்ண முடியும், புதுசாக வரவங்களுக்கு ரொம்ப கஷ்டம்னு நினச்சிட்டு இருந்தேன். ஒரு நாள் வந்து நாங்கள் ஸ்கூலில் இருந்தப்போ இந்த லேண்டு பிரித்தாங்க. லேண்ட் பிரிச்சுட்டு இந்த இது மாதிரி பாத்தி பாத்தியாக போட்டு வெஜிடபிள்ஸ் வச்சாங்க. இது மேலே சீட்ஸ், அடுத்து இந்த சாப்ளிங்ஸும் வச்சாங்க. இன்றைக்கி காலையில் நாங்கள் ஒரு இடத்துல ஹார்வெஸ்டிங் பண்ணோம்.
வணக்கம், என் பேர் வந்து ரியா. நான் வந்து முதல் முதல்ல எங்கள் அம்மா நிறைய ஃபார்ம்ஸு, எங்கள் அப்பா நிறைய ஃபார்ம்ஸ்க்கெலாம் கூட்டு போனாங்க. அப்போது நாங்கள் இந்த ஃபார்முக்கு இப்போது இங்கே வந்துட்டோன்னே நிறைய கேம்ஸு இந்த மாதிரிலாம் நிறைய விளாட்னோம். இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் தான் எனக்கு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தெரிஞ்சிச்சு இவ்வளோ ரைஸ் வெரைட்டிஸ் இருக்குன்ட்டு. நம்மளுக்கு தெரிஞ்சது இட்லி அரிசி, இந்த சாப்பாடு அரிசி மாதிரி தான். ஆனால் இங்கே வந்து இவ்வளோ கருப்பு கவுனி அரிசி, தூய மல்லி, இந்த மாதிரி அரிசிலாம் இருக்குன்ட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் தெரிஞ்சுது.
அப்புறம் முதல்ல நான் என்ன நினச்சேன், இயற்கை விவசாயம் வேளாண்மையெல்லாம் ரொம்ப சுலபமாக பண்ணலான்ட்டு. ஆனால் வந்துட்டோன்னே தான் அது எவ்வளோ ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதோட ப்ராசஸ் என்ன, இவ்வளோ ப்ராசஸ், அந்த ஒரு அரிசிக்கு இவ்வளோ ப்ராசஸ் இருக்குன்ட்டு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. அப்புறம் இங்கே வந்துட்டோன்னே நிறைய எனக்கு பேர்ட்ஸ்லாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக. ஸோ இங்கே வந்துட்டோன்னே நிறைய பேர்ட்ஸ் நான் நிறைய பார்த்தேன்.
என் பேர் பூர்ணிதா. நான் வந்து டிவியில் நிறைய நியூஸ் பார்த்துருக்கேன். அங்கே இது ஃபார்மிங்கை பற்றிலாம் நிறைய பார்த்துருக்கேன். ஆனால் நான் நிஜமாக வந்ததே இல்லை. கொஞ்ச நாளுக்கு முன்னாடினா நான் வந்திருக்கேன். இங்கே நிறையா அனிமல்ஸு பேர்ட்ஸ்லாம் பார்த்துருக்கேன். பாம்புலாம் வரும், நண்டுலாம் வரும். பாம்பெல்லாம் நாங்கள் கையில் பிடிப்போம், எல்லாம் பண்ணுவோம்.
என் பேர் வந்து அனுஷிகா. ஃபஸ்ட் டைம் நான் வந்து இந்த மாதிரி ஃபார்மெல்லாம் பார்க்குறேன். எனக்கு அனிமல்ஸ்னாலே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. இங்கே வந்து நிறைய அனிமல்ஸு, பேர்ட்ஸு எல்லாம் இருக்குது. ஹார்வெஸ்டிங்லாம் பண்ணுறது அவ்வளோ ஈஸிலாம் இல்லை, ரொம்ப கஷ்டமாக பண்ணுறாங்க எல்லோரும்.